Welcome to our channel estate karanga samayal. தமிழ்நாட்டு மெஸ்ஸு ஸ்டைலில் ஒரு கீரை கூட்டு. அதுக்கு நான் 50 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, 25 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். அது கூட ஒரு பெரிய தக்காளி, 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு, சோம்பு, ஜீரகம் மூணுமே அரை அரை ஸ்பூன் சேர்த்து அது பொரிஞ்சதும் 3 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. வரமிளகா நல்லா பொரிஞ்சதுமே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வர தொடங்கும் போது நம்ம இதில் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையுமே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் பகுதி வதங்கினதுமே ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டை நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கீரையோட பூண்டு சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போது வெங்காயத்தோட கொஞ்சம் தட்டி பூண்டு சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போது இது வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சாம்பார் தூள் தான் சேர்க்க போகிறோம். சாம்பார் தூள் சேர்க்கும்போது கீரை கூட்டோட மணம் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம சேர்த்த சாம்பார் பொடியோட பச்சை மணம் போனதுமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். சிறுகீரை வச்சு இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேன், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதனால இந்த டைம் நான் வந்து அரைக்கீரையை வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கீரை நல்லா வேகட்டும், லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ பருப்பு வெந்துருச்சா என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இருந்தாலுமே இந்த கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. அப்போது பருப்பு நல்லா சாஃப்டாக ஆரம்பிச்சிரும். இப்போ தண்ணி இதில் குறவாக தான் இருக்குது. நம்ம கீரையோடு சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். கீரை வந்து இப்போது ஒரு பகுதி, அதாவது 50% வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் உப்பு சேர்க்கவே இல்லை. எப்பயுமே கீரையில் ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்க்கக்கூடாது. கீரையில் ஈரப்பதம் தண்ணி இருக்கும். அது நமக்கு கீரை வதங்க வதங்க அந்த தண்ணியில் வந்து உப்பு குறவாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் உப்பு கூடுதலாயிரும். அதனால் அளவான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா கீரையை வதக்குவோம். வதக்குனதுக்கப்புறம் இப்போ குக்கரில் வேக வச்சுருக்க பருப்பு, அது கூட நான் இன்றைக்கி ஒரு 1லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஏன்னா நம்ம இப்போ இந்த தண்ணி சேர்த்தோம்னாலே ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுக்கும்போது இது கூட்டு மாதிரியும் யூஸ் பண்ணலாம், இல்லை கிரேவியாகவுமே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரியான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னுமே நம்ம இது கொதிக்க விடணும். பருப்பும் கீரையும் இன்னும் நல்லா மிக்ஸ் ஆகணும் இல்லையா, அதனால அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கணும். இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த பருப்பும் கீரையும் ஒன்று சேர தொடங்கிருச்சு. இது வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்துடும். இதுவே நமக்கு போதுமான அளவு. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இதே மாதிரி நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு உங்களுக்குமே பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.